நண்பர்களே, பகவான் விஷ்ணு கல்கி ரூபத்தில் பூமியில் அவதரித்து கலியுகத்தின் அசுரன் கலியை அழிப்பார். இதை பற்றி நீங்கள் இந்த விஷயங்களை அறிந்திருக்கிறீர்களா? கல்கி புராணத்தின்படி பிரம்மாவின் முதுகிலிருந்து அநீதி, அதர்மம் உருவானது. அதர்மமும் அவரது மனைவி மித்யாவும் சேர்ந்து ஒரு வம்சத்தை உருவாக்கினர். அதில் கோபம், குரோதம் மற்றும் ஹிம்சை, வன்முறை பிறந்தனர். இந்த இருவரும் சகோதரர் சகோதரி ஆவார்கள். இவர்களின் மகனாகவே கலி பிறந்ததாக கூறப்படுகிறது. மற்றொரு கதையின்படி சமுத்திர மந்தனத்தின் போது பகவான் சிவன் ஆலல விஷத்தை பருகிய போது அந்த பாத்திரத்தில் சில விஷத்துணுக்கங்கள் மீதமிருந்தன. அவற்றிலிருந்தே கலி பிறந்ததாக நம்பப்படுகிறது. பின்னர் கலி தனது சகோதரி துர்கதியுடன் திருமணம் செய்கிறான். மேலும் அவனுக்கு பலக்ஷ்மி என்ற மறுமனைவியும் உள்ளார். அவளே மகாலட்சுமியின் சகோதரியாக குறிப்பிடப்படுகிறார். காலப்போக்கில் கலி பகவான் கல்கியுடன் யுத்தம் செய்கிறான். ஆனால் போரின் முடிவில் கல்கியிடம் பயந்து கலி மற்றொரு கல்பத்திற்கு ஓடிச் செல்கிறான். கலியின் அழிவே கலியுகத்தின் முடிவாக கருதப்படுகிறது. எனினும் மற்றொரு கல்பத்திற்கு சென்ற கலி மறுபடியும் புதிய கலியுகம் வரும் வரை சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம் ஆகியவற்றின் முடிவுக்காக காத்திருக்கிறான். அப்பொழுது தனது ஆட்சியை மீண்டும் தொடங்குவான்.